காஞ்சிபுரம் அத்திவரதர் புகழ் அருள்மிகு வரதராஜ பெருமாள் திருக்கோவில் 4000 திவ்ய பிரபந்தம் பாட தென்கலை வடகலை பிரிவினரிடையே நடைபெற்று கொண்டிருந்த மோதல் சென்னை உயர்நீதிமன்றம் திரு சுரேஷ்குமார் மற்றும் திரு சவுந்தர் ஆகிய நீதிபதிகள் கொண்ட சிறப்பு அமர்வு பிறப்பித்த உத்தரவின் மூலம் முடிவுக்கு வந்தது. ஏற்கனவே நூற்றாண்டு பழக்க வழக்கங்களை மாற்ற முடியாது என்றும், மேலும் பிரபந்தம் பாடுவதில் 1902 மற்றும் 1915 மற்றும் 1967 ஆகிய சமயங்களில் தென்கலை பிரிவினருக்கு சார்பாக வழங்கப்பட்ட தீர்ப்பையே தற்போதும் தொடரும் என்று நீதிமன்றம் ஆணை பிறப்பித்தது. மேலும் தேவையற்ற சச்சரவுகள் யாரேனும் செய்தால் காவல்துறை மூலம் அப்புறப்படுத்தவும் நிர்வாக செயலாளர் அவர்களுக்கு நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த நீதிமன்ற ஆணை டிசம்பர் 1 அன்று வெளியிடப்பட்டது. அதன்படி திருக்கோவில் நிர்வாக செயலாளர் திரு ராஜலட்சுமி அவர்கள் இன்று 2/12/2025 இதனை காலை 4 மணி அளவில் சிறப்பாக நடைமுறைப்படுத்தினார்.